ராசி சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப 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 பொறுமைசாலிங்க, நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க, ரொம்ப புத்திசாலிங்க. கணக்கு, ஆடிட்டிங் தொழில், கணக்கு சார்ந்த தொழில், இந்த தொழிலெலாம் இவங்களுக்கு அமோகமாக வரும். கணினியிலலாம் இவங்க பிரித்து மேயக்கூடியவங்களாக ரொம்ப திறமைசாலிகளாக அந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா புதன் பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. பன்னிரெண்டு ராசிகள்லேயே ஆறாவது ராசியாக வர்றதுனால இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்கின் ப்ராப்ளமோ அல்லது ஏதாவது வாழ்நாளில் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை, ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை இருக்கா இந்த கன்னிராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நல்ல ஒரு திறமைசாலிங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத அறிந்து பேசக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அயல்நாட்டுக்கு போய் வேலை செய்து நல்ல ஒரு பொருள் ஈட்டக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசியில் இந்த கன்னிராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த லக்னத்தில் ஆளும் கிரகம் அப்படின்னு பார்த்தா புதன். புதன் ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்க. அதனால் ஒவ்வொரு இடத்தையுமே ரொம்ப ஒரு சிறப்பாக ஆளக்கூடிய திறன் பெற்றவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு கார்த்திகை மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் உங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கன்னிராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரகநிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் புதன் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். அதனால் புத சுக்கிர யோகமும் இந்த மாதத்தில் ஏற்படுறதுனால இந்த மாதம் ஒரு புதிய பா பாதை தென்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாதத்தில் ஏதாவது ஒரு புனித பயணங்கள், ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க, அல்லது ஏதாவது ஒரு புண்ணிய காரியங்கள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. எதையுமே திட்டமிட்டு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய இல்லத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்கும். குடும்ப உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு அமைதி இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தொழிலில் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதோடு கூட உச்சம் பெறக்கூடிய குரு சகாயஸ்தானத்தை பார்ப்பதனால எல்லா வழியிலையுமே உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே சமயம் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி வக்கரகமும் பெற இருக்கிறார். கேத்ராதிபதி தோஷம் பெற்ற கிரகம் வக்கரகம் பெறுவது நல்ல ஒரு யோக நிலையை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். நல்ல சம்பவங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ரொம்ப நாளாக நடக்காமல் இருந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கை கை நழுவி போன வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கை கூடி வரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய காரியங்கள்லாம் செய்வீங்க. அதெல்லாம் மற்றவங்களுடைய பாராட்டு, மற்றவங்களுடைய நம்பிக்கையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. கல்யாண முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா கைகூடி வரும். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கடமையை கரெக்டாக செய்வீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு பாராட்டு புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா நீங்கள் கரெக்டாக உங்களுடைய கடமையை செஞ்சாலும் ஒரு சில இடத்துல உங்களுக்கு கெட்ட பேர் தான் கடந்த சில நாட்களில் ஏற்பட்டிருந்திருக்கும். ஆனால் இந்த கார்த்திகை மாத கிரக அமைப்புகள் உங்களுடைய கரெக்டான செயல்பாட்டுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தாய் வழி உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இடம், பூமி, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் கைகூடி வரும். பத்திரப்பதிவு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒரு சில சொத்தெல்லாம் வாங்கி போட்டிருந்துருப்பீங்க. அதை வந்து பத்திரப்பதிவு செய்யாமல் அப்படியே விட்டுருந்துருப்பீங்க, தடைபட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அதெல்லாம் பத்திரப்பதிவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பட்ட வேதனை எல்லாம் குறையக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டீங்களோ அதிலிருந்து விடுவு காலம் கிடைக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஒன்பது ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் வெற்றி ஸ்தானத்துல வரும்போது மிகச்சிறந்த நல்ல பலன்கள்லாம் நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக சகோதரரால் ஏதாவது இடர்பாடுகள் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவங்களே இறங்கி வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. குடும்ப உறவுகள் உங்களை வந்து அரவணைச்சு போகும். அந்த அளவுக்கு நல்ல கிரக அமைப்புகள் இருக்குது. நீங்கள் தேடி போனாலும் உங்களை வேண்டான்னு ஒதுக்கி விட்டுட்டு போனவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்த அந்த பிரச்சனை ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். அறிந்து அறியாமல் அரசல் புரசலாக அங்கங்கே போயிட்டு இருந்த சின்ன சின்ன சலசலப்புகள்லாம் மாறி இந்த காலகட்டத்தில் அந்த பாக பிரிவினை பிரச்சனையெல்லாம் ஒரு சுமூகமான முடிவுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுக்கிர மங்கள யோகம் ஏற்படுது. அதனால் இந்த காலகட்டத்தில் குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு மங்கள நிகழ்வு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனையில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்துக்கு செல்லும் போது மிகச்சிறந்த பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ரொம்ப கவனமாக செயல்படணும். ஒவ்வொரு காரியத்திலுமே திட்டமிட்டு செயல்படணும். கார்த்திகை இருபதுக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் செயல்படணும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை அமையும். மன உறுதியாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நிற்பீங்க. ஆனால் கரெக்டாக அதை செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். வருமானத்தில் சின்ன சின்ன குறுக்கீடுகள், சின்ன சின்ன தடைகள் இதெல்லாம் வரும். பிறரை நம்பி ஏதாவது ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்தீங்கன்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். கார்த்திகை இருபதுக்கு அப்புறம் இந்த கன்னிராசி என்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு விருச்சிக ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசி பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதியாகவும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடிய புதன் சகாயஸ்தானத்தில் வரும்போது நல்ல ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இல்லத்தில் கட்டாயம் கட்டி மேளம் கொட்டும் அப்படின்னு சொல்லலாம். கேட்ட இடத்துல உதவி டக்கு டக்குன்னு கிடைக்கும். தொழிலில் இருந்த குறுக்கீடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணை மூலிமா ஏதாவது ஒரு வருமானம் கிடைக்கும். அதோடு கூட வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, தோல் சம்பந்தமான பிரச்சனை அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அதோடு கூட இந்த மனைவி வழி உறவுகளால் இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். மனைவி வழி உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அவங்க மூலியமாக தான் மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். பணிபுரிகிற இடத்துல கூட ஒரு சில சலுகைகள் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்புலாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு லாபகரமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். அதை பற்றி நல்ல தகவல்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ஒரு புதிய திருப்பம் இந்த காலகட்டத்தில் ஆர்டர் கிடைக்கும் கிடைக்குன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் நல்ல நல்ல ஆர்டர்லாம் கிடைக்கும். அதுவும் அவங்களே கூப்பிட்டு தருவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஆர்டர்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாடு வெளியூருக்கு செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. மாணவ மாணவிகளை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தும் புதன் வந்து ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். சக மாணவர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒவ்வொரு பாடங்களையும் எப்படி படிக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு படிங்க. குறிப்பாக வேலை தேடிட்டு இருக்கவங்க உங்களுக்கு எந்த கம்பெனியில் வேலை கிடைச்சா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டு பிளான் பண்ணி எல்லாத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கிடைக்கும். குறிப்பாக கன்னிராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். மன வருத்தத்தோடு இருக்கிற கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மன நிம்மதி கிடைக்கும். குடும்ப உறவுகளால் இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நிலையான வருமானம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி என்பர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடை செய்யுங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா வெற்றிலை மாலையோ துளசி மாலையோ போட்டு வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் போட்டு வழிபடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதோடு கூட உங்களுடைய மன அழுத்தம், ஒரு சில குழப்பங்கள், டக்குன்னு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது இல்லையா, அதெல்லாம் மாறணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடை செய்யுங்க. மனோதைரியம் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.